நான் ஆல்ரெடி வீடியோவில் வந்து முருங்கை மரத்தை வெட்ட போகிறோம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கார்டன் கொஞ்சமாக காமிச்சிருந்தேன், கீழே மண் தரையில் வச்சது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக தொட்டியில் வச்ச கீரை வெஜிடபிள்ஸ்லாம் வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவரைக்காய் கொடி வளர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் கொத்தவரங்காய் இது லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி வந்து கார்டனிங்கே எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் இது. ஸோ சூப்பராக வந்து வளர்ந்துருக்கு. இன்னுமே நிறைய வைக்கணும். அண்ட் தேவையில்லாத இந்த மாதிரி என்ன சொல்கிறது எக்ஸ்ட்ராஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துடணும். இல்லைன்னா அதெல்லாம் சத்து வந்து எடுத்துரும்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் மண் போட்டு ரொப்பணும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம். பப்பாயா ட்ரீ, ஸோ பப்பாயா பார்த்தீங்கன்னா நல்லா வளருது, ஆனால் பெருசாக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ச அப்புறம் முருங்கை மரத்தை எல்லாத்தையும் வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் வெட்டினதுக்கப்புறம் தான் வீடு கொஞ்சம் வெளிச்சமாகி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு லுக் இருக்குது. இல்லைன்னா அப்படியே இந்த மரம் ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக சாஞ்சிருக்கும். அண்ட் இவ்வளோ கீரை யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியல சத்தியமாக. ஸோ இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதா இல்லை மாடுக்கு கொடுக்குறதான்னு தெரில. ஸோ இன்னொரு சூப்பரான இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் காத்துட்ருக்கு. பாய்.